இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா பாருங்கள், உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் லைட்டாக உப்புங்க, பாருங்கள், மிளகாத்தூள், சில்லி தூள், லைட்டாக குருமிளகு, இவ்வளவுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. டக்குன்னு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்து நம்ம என்ன கூட்டிருந்தாலும் இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க. எண்ணெயும் செலவாகாது, ரொம்ப நல்லது. எல்லா குழம்புக்கும் இதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், சும்மாவே சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு டிவி பார்க்கும்போது அல்ல நம்ம சும்மா போர் அடிக்குதுன்னு உட்காந்துட்டு மழையை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா நேரத்துலையும் இதை சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உருளைக்கிழங்கெல்லாம் சலுசை கம்மியான விலையிலலாம் வாங்கி நல்லா செஞ்சுக்கலாங்க. போதுங்க, டக்குனும் போட்டுக்கலாங்க. ஒரு முறை செஞ்சு பார்க்குறீங்க, நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கு, ரச சாப்பாட்டுக்கு, எல்லா குழம்புக்கும், புளிக்குழம்பு. இன்னும் புளிக்குழம்பெல்லாம் நான் வீடியோ போடலைங்க. புளிக்குழம்பு டிசைன் டிசைனாக வச்சு போட்டுறேன் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தாங்க நம்ம சேனல் உங்களுக்கு காட்டுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு மிக நன்மையுள்ளதாக எடுத்து செஞ்சு செஞ்சு போடுறேங்க. டக்கு டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. வச்சுக்கலாங்க, போட்டுக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு போட்டுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்களா, கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றிங்க, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.